H I V அல்லது எய்ட்ஸ் என்பது வந்து பலருக்கும் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைய மருத்துவ முன்னேற்றங்களினால இந்த H I V நோயாளிகள் வந்து நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இது பற்றின முக்கியமான சில விஷயங்களை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த எய்ட்ஸுக்கு மருந்து இருக்கா இல்லையா அப்படின்ற சந்தேகம் வந்து பலருக்கும் இருக்கும். இதனை குணப்படுத்த முடியுமா முடியாதா, இப்படியான பல விஷயங்களை இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற இந்த வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது நம்மளோட STAR LABORATORY. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் உடனே கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாவது விஷயம், இந்த H I V அல்லது எய்ட்ஸுக்கு வந்து முழுமையான குணப்படுத்தக்கூடிய மருந்து இருக்கின்றதா அப்படின்னு சொல்லி பலருக்கும் இந்த சந்தேகம் இருக்கும். இதற்கான விடையை வந்து பார்க்கலாம். என்ன அப்படின்னு சொன்னால், இப்பொழுது வரையும் வந்து இந்த H I V அல்லது எய்ட்ஸ் தொற்றுக்கு வந்து நிரந்தரமாக குணமாக்கக்கூடிய ஒரு மருந்து வந்து இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் கண்டிப்பாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, ஆன்டி ரெட்ரோவைரல் தெரப்பி அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ முறையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த மருந்துகள் வந்து H I V வைரஸினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தி இந்த நோயாளிகளை வந்து நீண்ட காலம் வந்து ஆரோக்கியமாக வாழ வைப்பதற்கு இது உதவி புரியுமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். ஸோ கண்டிப்பாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, A R T therapy அதாவது ஆன்டி ரெட்ரோவைரல் தெரப்பி வந்து இந்த H I V நோயாளிகளுக்கு இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நோயினை முற்றாக குணப்படுத்த முடியாது, ஆனால் அந்த வைரலுடைய இன்ஃபெக்ஷனுடைய வீரியத்தினை குறைத்து ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் வந்து இந்த நோயாளிகளை வாழ வைப்பதற்கு இந்த முறைமை கண்டிப்பாக உதவி புரியும். சரி, இரண்டாவது விஷயம், இந்த A R T அதாவது ஆன்டி ரெட்ரோவைரல் தெரப்பி அப்படின்னு சொன்னா என்ன என்பது பற்றின சந்தேகம் பலருக்கும் இருக்கும். இதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். இந்த A R T treatment அப்படின்னு சொல்ற வந்து ஒரு H I V வைரஸினுடைய வளர்ச்சியினை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து வகை. ஒவ்வொரு நாளும் சரியாக இந்த மருந்தினை வந்து கண்டிப்பாக இந்த H I V virus தொற்றுள்ள நபர் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எடுத்துக்கொள்வதால வந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த H I V வைரஸினுடைய தாக்கம் வந்து அளவில் வந்து குறையும். கூடவே இந்த நோயாளிகளினுடைய அந்த நுண்ணுயிர் சக்தியை வந்து ஒரு கணிசமான அளவுக்கு வந்து அதிகரிப்பதற்கு இது உதவி புரியுமா. அது பொதுவாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹெச்ஐவி நோய் தொற்றுள்ள நபர்களுக்கு வந்து இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். எனவே இதனால தான் இந்த ஏனைய இன்ஃபெக்ஷன் வந்து இந்த தீவிரமடைய செய்கின்ற ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்தும். ஸோ ஏஆர்டி இந்த தெரப்பி வந்து உங்களுடைய அந்த இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய அளவு வந்து ஒரு கணிசமான அளவு உயர்த்தி இந்த ஹெச்ஐவி வைரஸிடமிருந்து உங்களை பாதுகாப்பதற்கு உதவி புரியும். இதனால இந்த ஏஆர்டி மருந்துகளை எடுத்துக்கொள்ளுகின்ற ஹெச்ஐவி நோயாளிகள் வந்து கண்டிப்பாக சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் இது தொடர்பான மேலதிக தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய STAR LABORATORY சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இதனை தவிர அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஹெச்ஐவியை குணமாக்கக்கூடிய மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கப்படுமா அல்லது இருக்குமா அப்படின்னு சொல்லி பலருக்கும் சந்தேகம் இருக்கும். இது தொடர்பான டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு நான் தந்துடுறேன். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த ஹெச்ஐவி தொற்றிற்கு வந்து நோயினை அதாவது முற்றாக குணப்படுத்தக்கூடிய மருந்துகளுக்கு ஆராய்ச்சிகள் வந்து இது வரைக்கும், அதாவது இன்னைக்கு வரைக்குமே இது தொடர்பான ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் பூரணமாக குணமாக்கக்கூடிய மருந்து வந்து இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் சில சந்தர்ப்பத்தில் சில தெரப்பி, அதாவது மருத்துவ முறைகளை வந்து அதாவது நம்மளுடைய நாட்டில் இல்லை வெளிநாடுகளில் வந்து இதை செய்கிறாங்க. இது வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ட்ரீட்மெண்ட்டாக அமைது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து ஜீன் தெரப்பி, இரண்டாவது ஸ்டெம் செல் ட்ரீட்மெண்ட். இது வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு டெக்னாலஜிக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் முறை. இது வந்து சில ஹெச்ஐவி பாசிட்டிவ் நோயாளிகளுக்கு வந்து போன் மரோ டிரான்ஸ்பிளான்டேஷன், அது இது கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த முறையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வளர்ச்சி அடைந்த நாடுகளில் வந்து வழங்கப்படும். ஆனால் இது அனைவருக்கும் பாசிபிள் இல்லை, அதாவது ரொம்ப ரொம்ப கோஸ்ட் அதிகம். இதனை தவிர அட்வான்ஸ்டான ஒரு டெக்னாலஜி அவசியம். இது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரீட்மெண்ட்டாக சில ச சில பேருக்கு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பலர் சொல்லியிருக்கிறாங்க. இதனை தவிர பலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஹெச்ஐவி எய்ட்ஸுடன் வந்து நீண்ட நாட்கள் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி பலருக்கும் சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, இப்போ இருக்கக்கூடிய இந்த மருத்துவ பராமரிப்பு மற்றும் ஏஆர்டி அந்த மருந்துகளை வந்து சரியான முறையில் சரியான முறையில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களாக இருந்தால் இது வந்து ஒரு ஹெச்ஐவி நோயினை கட்டுப்படுத்தி சாதாரணமான வாழ்க்கையை வந்து இவர்களே இவர்களால் கண்டிப்பாக வாழ முடியும். இது வந்து கண்டிப்பாக உறுதி செய்த ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, நீண்ட நாட்களாக நீங்கள் நோய் தீவிரமடைந்து சிகிச்சைகள் எடுக்காத விடது வந்து கண்டிப்பாக பலன் தராது. ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சு இதனை நீங்கள் கட்டுப்படுத்துவதற்கு இந்த மருந்து மாத்திரைகள், அதாவது ஏஆர்டி தெரப்பியை வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஏனையவர்கள் போது சாதாரணமான வாழ்க்கையை வந்து இவர்கள் வாழ முடியும். இதனை தவிர ஏனைய கட்டு கட்டுக்கதைகள், தப்பான தகவல்களை வந்து தயவு செய்து நம்பாதீர்கள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எய்ட்ஸை குணமாக்கக்கூடிய மூலிகை இருக்கும், மருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பலர் சொல்லியிருப்பாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். சில பேர் வந்து ஜாதகம், மந்திரம், சித்த மருத்துவம் இந்த மாதிரி ஹெச்ஐவியை குணமாக்கக்கூடிய மூலிகை அப்படின்னு சொல்லி பலர் வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக தப்பான ஒரு விஷயம். இந்த வதந்திகளை வந்து கண்டிப்பாக நம்பிடாதீங்க. மருத்துவ நிபு நிபுணர்களை அணுகி இதற்குரிய சரியான சிகிச்சை முறைகளை மேற்கொள்வதுதான் சிறந்ததொரு தீர்வாக இருக்கும். கண்டிப்பாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். இந்த ஹெச்ஐவி சிம்டம்ஸை பற்றி கண்டிப்பாக அறிந்து கொள்ளுங்க. இது தொடர்பான மேலதிக தகவல்கள் வந்து இதற்கு அடுத்த எபி எபிசோட்ஸில் வந்து நீங்கள் அவதானிக்கலாம். இந்த சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு தென்படுமாக இருந்தால் அல்லது உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ அல்லது யாருக்காவது தென்படுமாக இருந்தால் இவர்களை வந்து கண்டிப்பாக இந்த ஹெச்ஐவி டெஸ்ட்டை வந்து எடுத்துக்கொள்ள வையுங்க. இது வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஹெச்ஐவி டெஸ்ட் வந்து பாசிட்டிவாக வரும் இடத்துல வந்து இவர்களை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வதற்கும் உதவி செய்யுங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய சமூகத்தில் ஏனையவர்களுக்கும் இந்த ஹெச்ஐவி எய்ட்ஸ் இன்ஃபெக்ஷன் வந்து பரவுவதை வந்து கண்டிப்பாக தடுத்து கொள்ளலாம், கட்டுப்படுத்தி கொள்ளலாம். இது இது தொடர்பான விழிப்புணர்வுகளை வந்து ஏனையவர்களுக்கும் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் ஒரு நல்ல தொகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சர்வேஷன். நன்றி.